அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தடைசெய்யப்பட்ட போதை பழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றுமே தடை செய்யப்பட்டதாகும். இந்த செய்தி அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 4343 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிகமாகவும் குறைவாகவும் போதையை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றுமே ஹராமாகும், தடுக்கப்பட்டதாகும். இப்படி இஸ்லாம் சந்தேகத்திற்கு இடமில்லாத தெளிவான வரையறையை வழங்குகின்றது. இஸ்லாம் என்றால் அதனுடைய பொருள் கீழ்ப்படிதல் என்பது, அதனுடைய இன்னொரு பொருள் அமைதி என்பதாகும். நம்மை படைத்த ரட்சகன் கற்பிக்கக்கூடிய ஏவல் விளக்கல்களை அல்லது கட்டுப்பாடுகளை பேணி வாழ்வதனால் தனிநபர் வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் பெறப்படுகின்ற அமைதிக்கு பெயர்தான் இஸ்லாம். இவ்வாறு கட்டுப்பாடு மிக்க வாழ்வை வாழ்வதற்கு நம்மை படைத்த இரட்சகனுடைய புறத்திலே இருந்து மறுமையில் நிரந்தரமான இன்பங்கள் நிறைந்த சுவர்க்கம் பரிசாக வழங்கப்படுகிறது. அதே வேளையில் நம்மை படைத்த இரட்சகனையும் அவருடைய வழிகாட்டல்களையும் புறக்கணித்து வாழ்வோருக்கு மறுமை நாளில் நரகம் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் மனிதனை வாழ்வாங்கு வாழ வைக்கும் வாழ்க்கை நெறிமுறைகளை வழங்கியிருக்கிறது. மனிதனது சிந்தனை, ஆன்மா, உடல் ஆகியவற்றுக்கு பல நற்பேறுக்களை உருவாக்கி கொடுப்பதும் நற்பலன்களை உருவாக்கி கொடுப்பதும் இவற்றுக்கு கெட்ட பாதிப்புகளை, தீங்குகளை, தீமைகளை ஏற்படுத்துகின்றவற்றை தடுத்து நிறுத்துவதுமே இஸ்லாத்தினுடைய அடிப்படை நோக்கமாகும். அந்த வகையிலே மனிதனை எல்லா வகையிலேயுமே பாதிக்கக்கூடிய போதைப் பொருளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு ஹராமாக்கியுள்ளார்கள், தடுத்திருக்கிறார்கள். சமூக தீமையாக கருதப்படுகின்ற இந்த போதைப் பொருள் உபயோக பழக்கத்தை உபயோகப்படுத்துவதை ஒழிப்பதிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறை ரீதியாக, ஒழுக்க ரீதியாக உறுதியான முறைகளை கையாண்டு அதிலே வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதையை உண்டு பண்ணுகின்ற அனைத்துமே, அது குடிபானமாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி, அது பொடியாக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்தினால் மனிதர்களுக்கு போதை தரப்படுகின்றனவா, போதை ஏற்றப்படுகின்றனவா, அது எல்லாமே ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மார்க்கத்திலே ஹராம் என்கின்ற தடை செய்யப்பட்டது என்பதை மிக தெளிவாக இந்த உலகத்திற்கு இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறது. அதே ரீதியிலே ஒரு பொருளை பயன்படுத்துகின்ற போது அந்த பொருள் போதை ஏற்படுத்துகின்ற அளவு குறித்து ஆய்வு செய்யப்படுகின்ற போது குறைவாக பயன்படுத்தினால் இதிலே போதை, நிறைவாக பயன்படுத்தினால் இதிலே போதை என்கின்ற பிரிவுகள் எல்லாம் இல்லாமல் ஒரு பொருள் குறைவாக பயன்படுத்தினாலோ அதிகமாக பயன்படுத்தினாலோ போதை தருகின்றது என்று சொன்னால் அந்த அதிகமாக பயன்படுத்துகின்ற பொருளை கம்மியாக பயன்படுத்துவதுமே இஸ்லாமிய மார்க்கம் ஹராம் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு தடை விதித்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, உலக வாழ்க்கை நன்னெறிகளையும் நல்லொழுக்கங்களையும் பேணி வாழ்வதற்குண்டான ஒரு சூழலை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்த வேண்டும். இதற்கு அப்பாற்பட்டு போதை பழக்க வழக்கங்களிலே ஒருவர் சென்று விடுகிறார் என்று சொன்னால் அவர் நிரந்தரமான முறையிலே நரகத்திற்கு உண்டான பாதையை தேர்வு செய்து கொண்டார் என்றுதான் பொருள் கொள்ளப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அனைவரையும் இந்த தடை செய்யப்பட்ட போதை பழக்கத்திலே இருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.